திருப்பூர் மாவட்டம் உடுமலை பேருந்து நிலையம் எதிர்ப்புறம் தமிழ்நாடு தண்டுவட மாற்றுத்திறனாளிகள் சங்க நிறுவனர் டாக்டர் லலித்குமார் நடராஜன் அவர்கள் தலைமையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அரசு அங்கீகாரம் பெற்ற முதுகெலும்பு மறுவாழ்வு மையம் ஆராய்ச்சி மற்றும் மறுவாழ்வுக்கான லவ் அண்ட் அக்செப்ட் நிறுவன உறுப்பினர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சாலை விதிமுறைகளை குறித்த பிரசுரங்களை விநியோகம் செய்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்வின் தொடர்ச்சியாக சாலை விதிகளை பற்றிய முக்கியமான செய்திகளை பரப்புவதற்காக தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி முழுவதும் இருசக்கரத்தில் பயணம் செய்து அயராது குரல் கொடுக்கும் அவர்னஸ் அவர்கள் சிறப்பித்தார். அவர்னஸ் அவர்களது இருசக்கர வாகன விழிப்புணர்வு பயணத்தினை உடுமலை எஸ் ஐ ராஜ்குமார் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்வில் சமூக ஆர்வலர் சரவணகுமார் மற்றும் முதுகெலும்பு மறுவாழ்வு மைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நன்றி.